ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thursday இன்றைக்கி இல்லைங்களா? அதனால் Thursday நான் நம்ம வீட்டில் சிம்பிளாக எந்த மாதிரி பூஜை பண்ணேன் அப்படின்றது தான் உங்களோட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக நம்ம வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒர்க் முடிச்சுட்டு வரதுக்கே டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்ததுனால அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ தான் நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உருளியெல்லாம் வந்துட்டு காலையிலேயே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். இப்போது நிலவாசப்படியில் வச்சுருக்கக்கூடிய விளக்கை வந்து நான் இப்போது ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிறேன். நிலவாசப்படியில் தான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளுடைய நம்பிக்கை. அதை வந்து நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதனால் நான் மொத மொத வந்து நம்ம குலதெய்வத்தை தான் வந்து வழிபடணும் அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து நிலவாசப்படி விளக்கை வந்து ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா துளசி மாடம் கிட்டே இருக்கக்கூடிய விளக்கை வந்து ஏற்றிக்கிறேன். ஒரே இருட்டில் இந்த மாதிரி அழகாக ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றுனது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இதை பார்க்கும் போதே ரொம்பவே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எனக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இது வந்து நிலவாசப்படியில் வச்சுருக்கக்கூடிய விளக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு சிம்பிளாக ஒரு சிக்கு கோலம் தான் வந்து இன்றைக்கி போட்டிருந்தேன். எப்போவுமே நம்ம வாசலுக்கு அழகு சேர்க்கக்கூடியது வந்துட்டு கோலம் தான். இப்போது வெளியே ஃபுல்லாக தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களை வந்து நான் ஒவ்வொன்றா இப்போ ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இவங்க தான் எங்கள் குலதெய்வம் வீரமாத்தி அம்மன். அவங்களுக்கு ஸ்பெஷலாக எப்போவுமே நான் ஒரு நெய் தீபம் தான் ஏற்றுவேன். இப்போது எல்லா தீபமுமே வந்துட்டு நான் ஏற்றியாச்சு. நம்ம சேனலில் வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு நான் எந்த மாதிரி வந்துட்டு சாமி கும்பிடுவேன் அப்படின்றத அபிஷேகம் ஆராதனையோட ஃபுல் வீடியோஸாக நான் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ப்ளீஸ் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ துளசி மாடம் கிட்ட சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்.
அடுத்ததாக குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய கிச்சனில் இருக்கக்கூடிய சமையல் மேடையில் மேலே வந்து ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் கிட்ட தான் வந்து நான் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அன்னபூரணியை வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பேன். இப்போது வீட்டை சுற்றி எல்லா பக்கமும் சாம்பிராணி தூபம் காட்டியாச்சு. அடுத்தது இறைவனை மனசார வேண்டிட்டு இப்போது கற்பூர ஆரத்தி நான் காமிச்சிட்ருக்கேன். உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் அவங்களுடைய கர்மாவின் பயனாக அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே வந்துட்ருக்கோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி நல்லவை வந்தாலும் கெட்டது வந்தாலும் நம்ம வந்து எப்போவுமே சரிசமமாக அதை எடுத்துக்கணும். கெட்டது வந்தாலும் கெட்டது வரக்கூடாது அப்படின்னு நம்ம எப்போவுமே பிரார்த்தனை பண்ணக்கூடாது. அந்த கெட்ட விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் வந்து கடவுள் வந்து நமக்கு அருளணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எப்போவுமே வேண்டிக்கணும்.
ஆளும் பெருமா மூக்க சிந்தி சிந்தி கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம ச்சே.
இன்றைக்கி நான் சிம்பிளாக பண்ண பூஜை இவ்வளோ தான். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.